சூப்பர் ஆடி தள்ளுபடி.
ஆடி தள்ளுபடி, எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் ஆடி தள்ளுபடி, வாங்கு வாங்குன்னு டார்ச்சர் பண்ணி ஏற்கனவே இருக்கிற செலவெல்லாம் பத்தாதுன்னு இந்த ஆடி மாதம் எக்ஸ்ட்ரா செலவு வேறு பார்க்க வச்சுருவாங்க.
ஏன்டா அப்படி படுத்துற? வேணாங்கிறல்லடா.
இப்படி செலவு மட்டும் ஆடி மாதத்தில் இருக்குது, காதே பஞ்சர் ஆகிற அளவுக்கு பாட்டை போட்டு எல்லா பக்கமும் கூழ் ஊத்துறதும் நடக்கும். இந்த ஆடி அப்படிங்கிறது ஏன் இவ்வளோ கலவரமாக இருக்குது? ஆடி தள்ளுபடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன? இந்த கூழ் ஊத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி என்ன? ஆடி மாதத்திற்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? இதை தான் இன்றைக்கி நம்ம ஜாலியாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி Aadi special வீடியோ. வாங்க. ஆடி மாதம் வந்தாலே ரெண்டு விஷயம் நமக்கு டங்குன்னு ஞாபகம் வந்துடும். ஒன்று தள்ளுபடி, இன்னொன்று தலைவலி. தள்ளுபடியில் என்னடா பொருள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருப்போம். இன்னொரு பக்கம் என்னடா காலையிலேயே பாட்டு போட்டாங்க அப்படின்னு டென்ஷன் ஆகும்.
Ninety eight decibels. Too loud.
I know.
Who is that Chellata?
இதெல்லாம் நார்மல் பீப்புளுக்கு இருக்கிற விஷயம். ஆனால் புதுசாக கல்யாணமானவங்களுக்கு வேறு பிரச்சனை வந்துடும். அடடா ஆடி மாதம் வந்துருச்சே, பிரிச்சிருவாங்களே அப்படின்னு பதட்டத்தில் இருப்பாங்க.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி.
புதுசாக கல்யாணமானவங்க பிரிச்சிருவாங்கங்கிற பதட்டத்தில் இருப்பாங்கன்னா, ஏற்கனவே கல்யாணம் ஆகி எக்ஸ்பைரி ஆனவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்போவாது யாராவது கூப்பிட்டு போங்கடா, அப்போ கூப்பிட்டு போனீங்க இப்போ கூப்பிட்டு போகாமல் இருக்கீங்களே அப்படின்னு டென்ஷனில் இருப்பாங்க.
மொத மொத வருஷம் ஆட.
போன வருஷம் மட்டும் பிரிச்சு அனுப்புனீங்க, இந்த வருஷமும் அனுப்பி விடுங்க. இவனோட கெட்ட கோவம் வந்து போதும், நான் கடுப்பாயிடுவேன்.
ஆனால் இவ்வளோ கலவரங்களுக்கு நடுவில் ஆடிக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னென்னா, ஆடிங்கிறது ஒரு தீட்டான மாதம். அந்த மாதத்தில் வந்து திருமணம் மாதிரியான எந்த ஒரு சுப நிகழ்வும் செய்யக்கூடாது, ஆடி முடிச்சுட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்வாங்க. ஏன் வீட்டுக்கு குடிபெயர்ந்து போகிறது கூட ஆடி மாதம் வச்சுக்கக்கூடாதுன்னுவாங்க. நிறைய வீட்டுக்கு வாடகைக்கு கூட ஆடி மாதத்துக்கு விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆகாத மாதம் அப்படின்னு ஆக்கி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே ஆடி மாதங்கிறது ஆகாத மாதம். அதுக்கான காரணம் என்ன? What is the history behind it அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆடி மாதம் ஏன் ஆகாத மாதம் அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதை அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த புராண கதை என்னென்னா, ஆடி அப்படிங்கிறவ ரொம்ப அழகான ஒரு தேவதை. அந்த தேவதைக்கு சிவன் மேலே ஒரு பிரியங்கிறது இருக்குது. பார்வதி வந்து சிவன் பக்கத்தில் இல்லாமல் ஏதோ ஒரு வேலையாக வெளியூர் போயிருந்த சமயத்தில் இந்த ஆடி தேவதை என்ன பண்ணுறா, பாம்பு உருவத்தை எடுத்து கைலாயத்துக்குள்ளே உள்ளே போகிறான். அதுக்கப்புறமா பார்வதியுடைய வடிவத்தை எடுத்துக்கிட்டு சிவன் கிட்ட நெருங்கி போகிறான். சிவன் வந்து வந்திருக்கிறது பார்வதி இல்லடா ஆடி அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆடி போகிறார். என்ன பண்ணுறாரு, என் மனைவி இல்லாத சமயத்தில் நீ இப்படி வர்றது எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சூலாயுதத்தை எடுத்து குத்துறதுக்கு வர்றார். அதை பார்த்த உடனே இப்போது ஆடி ஆடி போயிடுறா. ஐயா, உங்கள் மேலே இருக்கிற பிரியத்தில் உங்களுடைய அன்பான பார்வை என் மீது படாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் நான் அப்படி வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல, உடனே சிவன் வந்து, இருந்தாலும் என் மனைவி இல்லாத சமயத்தில் நீ வந்தது தப்பு, அதனால் நீ பூமியில் வந்து சபிக்கப்பட்டவளாக கருதப்படுவ, நீ ஒரு மாதமாகவே இருப்ப, அந்த மாதம் முழுக்கவுமே கசப்பான மாதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார். அது மட்டும் இல்லை, நீ ஒரு கசப்பான மரமாகவும் பிறப்ப அப்படின்னு சொல்லி சபிக்கிறார். அதுதான் வேப்ப மரம். என்ன இப்படி சபிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்ட உடனே சிவனால் தாங்க முடியல. கவலைப்படாதம்மா, நீ ஒரு கசப்பான மரமாக பிறந்தாலும் உன்னை எல்லாருமே விரும்புவாங்க. நீ ஒரு கசப்பான மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் உன்னுடைய மரத்தை சுற்றி வேண்டுவாங்க. பார்வதி எப்படி கும்பிட்றாங்களோ அதே மாதிரியே உன்னையும் கும்பிடுவாங்க. ஒரு சக்தியா அம்மனா நீ வந்து பார்க்கப்படுவ, கவலைப்படாத அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். அதனால தான் ஆடி மாதம் அன்னைக்கு வேப்ப மரத்தில் இருக்கிற அம்மனை கும்பிட்டுட்டு நம்ம கூழ் ஊற்றுறோம். அதே மாதிரி ஆடி மாதம் ஆகாத மாதமாக அதனால தான் கருதப்படுது. எப்போவுமே ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு இந்த புராணங்கிறது சொல்லுது. ஆனால் இப்படிப்பட்ட புராண கதைகளை உருட்டி விட்டு ஒரு சில பேர் வந்து ஆடி மாதம் என்பதை ஆகாத மாதமாக ஆக்கிவிட்டார்கள். ஆனால் உண்மையில் ஆடி மாதம் என்பது ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன காரணம், எதனால் ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆகாத மாதமாக மாறியிருக்கு? உண்மையிலேயே இப்படி புராண கதைகளை எல்லாம் உருவாக்கி உள்ளடக்கி அதை வச்சு தான் ஆடி மாதம் அப்படிங்கிறதையே ஆகாத மாதமாக கெட்ட மாதமாக அப்படின்னு மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். தமிழர்களுக்கு மனதிற்கு மிக நெருக்கமான ஒரு மாதம் எதுனா அது ஆடி மாதம் தான். அதனால தான் ஆடியை வச்சே ஏகப்பட்ட பழமொழிகள் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இன்னைக்கு வரைக்குமே புழக்கத்தில் இருக்குது. ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும், ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பொழியும், ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைச்ச மஞ்சள் பூசிக்குடி, ஆடிக்குள் அமிர்தமாகும் இப்படின்னு ஏகப்பட்ட பழமொழிகள் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆடி மாதத்தில் தான் மிக முக்கியமான திருவிழாக்களை தமிழர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதே மாதிரி ஆடி மாதத்தில் தான் வந்து முளைப்பாரி கட்டி அம்மனை வந்து வேண்டுவாங்க. அம்மனை வேண்டுறது மட்டும் இல்லாமல் கூழை வந்து இலவசமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து வழங்குவாங்க. பல இடங்கள்ல அம்மனை நினைத்து கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும். அம்மன் கோயில் மட்டும் இல்லை, பல கிராமிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, கருப்பண்ணசாமி, அதே மாதிரி ஐயனார் மாதிரியான கோயில்களை கூட இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான மாதிரியான விழாக்கள் எடுக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் ஆடி என்பது தமிழர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு மாதமாக, அதே மாதிரி விழாக்களை எடுத்து கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நாம் ஒரு விவசாய சமூகமாக இருந்து வளர்ந்து வந்தவங்க அப்படிங்கிறதுனால. ஆற்றங்கரையோரத்தில் தான் நம்மளுடைய நாகரிகங்கள் எல்லாமே பிறந்திருக்கு. அந்த ஆற்று நீரை அடிப்படையாக வச்சு தான் நம்ம விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி விவசாய சமூகமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ இருக்கக்கூடிய சூழல் வரைக்கும் நாம் பயணப்பட்டு வந்திருக்கோம். இந்த ஆறுகளுக்கு நீருங்கிறது எங்கேருந்து வருது?
மழைப்பொழிவுலேருந்து தான் வருது. அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது தமிழகத்திற்கு எப்போ கிடைக்குது, எதனால் கிடைக்குது அப்படிங்கிறதுல இருந்து தான் ஆடிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் அப்படிங்கிறது தொடங்குது. அதிகமாக தமிழகத்திற்கு மழைப்பொழிவு தரக்கூடியது எதுன்னு பார்த்தா தென்மேற்கு பருவக்காற்று தான். இந்த தென்மேற்கு பருவக்காற்றுங்கிறது சரியாக இந்த ஆடி மாத காலகட்டத்தில் தான் நமக்கு அதிகமாக உருவாகும். அது என்ன, எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜூன் மாதத்தில் தார் பாலைவனத்தை சுற்றியுள்ள பகுதிகள் வந்து பயங்கரமாக சூடாகும். அந்த அனல் வந்து அதிகமாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்திய பெருங்கடல்ல இருந்து காற்றுங்கிறது கிளம்பும், குளிர்ந்த காற்று கிளம்பும். இந்த காற்று அந்த தார் பாலைவனத்துடைய சூடை தடுக்கிறதுக்காக, தணிக்கிறதுக்காக அப்படி கிளம்பி பயணித்து வரும். அப்படி கிளம்பி பயணித்து ஹிமாலயசை நோக்கி அது நகரும். அப்படி நகரும்போது நடுவில் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் அந்த காற்றுங்கிறது மோதும். மோதி அந்த குளிர்ந்த காற்றுலேருந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த மழைப்பொழிவு தான் அதிகமாக வந்து கேரளாவையும் கர்நாடகாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் அதிகமான மழைப்பொழிவை உருவாக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவுலேருந்து தான் நம்மளுடைய நீராதாரமாக இருக்கக்கூடிய ஆறுகளுக்கு நீர் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதாவது நம்மளுடைய ஆறுகளுடைய தொடக்கங்கிறது அந்தந்த பகுதிகளில் இருக்குது. அங்கே மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்போது அதில் இருந்து நீர் வரத்து அதிகமாகி நமக்கும் வந்து ஆறு மூலமாக நீருங்கிறது வந்து சேருது. அதனால தான் தலக்காவிரியில் வந்து அதிகமான நீர்வரத்து வந்து அந்த நீருங்கிறது காவிரி ஆறாக பெருக்கெடுத்து ஓடி கர்நாடகாவுடைய நீர் தேவையை பூர்த்தி செஞ்சு அதுக்கப்புறமா தமிழகத்திற்கு உள்ளே நுழைஞ்சு வருது. அப்படி நுழைஞ்சு வர்றதை தான் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இது ஆடி பதினெட்டில் வரும் அப்படிங்கிறதுனால தான் இதை பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி ஆடி பெருக்கு வரக்கூடிய சமயத்தில் காவிரி தாய்க்கு அரிசியாலையும் வண்ண வண்ண மலர்களாலையும் மரியாதை செலுத்தி வரவேற்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது தமிழர்களுடைய பண்பாடாக பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து இருக்குது. காவிரி ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடிய கிணறுகள், குளங்களில் கூட இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு சிறப்பான நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். இது இன்னைக்கு நேரத்தில் இது ரொம்ப தொன்று தொற்று நம்மளுடைய வரலாறு முழுக்கவுமே பார்க்க முடியும். தமிழர்களுடைய இலக்கிய மரபுலேயே காலங்களை பிரித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் ஸ்கூலில் கூட படிச்சிருப்பீங்க, முதுவேனில், இளவேனில், கார்காலம், வேநீர் காலம் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. இதில் இந்த முதுவேனில் அப்படிங்கிறது ஆனி ஆடியை குறிக்குது. இது வந்து நமக்கு இடைப்பட்ட சம்மர் டைம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது இங்கிலீஷ் கேலண்டரில் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் ஜூலை அப்படிங்கிற மாதங்களில் வந்து அமையும். இதில் இந்த ஆடி மாதத்தில் ஆறில் அதிகமாக தண்ணி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஆடியில் தான் அதிகமாக வந்து விவசாயத்தை சார்ந்த எல்லா முன்வேலைகளையும் செய்யக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும். அதனால தான் ஆடி பெருக்கு பார்த்து ஆடி பட்டம் தேடி விதைங்கிற மாதிரியான பழமொழிகள்லாம் வந்துச்சு. அப்போத்துலேருந்து நம்ம இப்போ வரைக்குமே நெல் பயிரிடுறது, விதைகளை போடுறது, இது எல்லாமே ஆடி மாதத்தில் தான் செய்வோம். அதனால் நம்மளுடைய விவசாயத்திற்கான அடிப்படை மாதமாக, மிக முக்கியமான மாதமாக கருதப்படக்கூடிய மாதம் இந்த ஆடி.
அதனால தான் தமிழர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு மாதமாக இது இருக்குது. ஆடி மாதத்தில் இப்படி விவசாயம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, ஆடிங்கிறது மிக முக்கியமான ஒன்றா இருந்ததால தான் வளர்ச்சிக்கான எல்லா விஷயங்களையுமே தமிழர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ முக்கியமாக ஆடி அப்படிங்கிறது தமிழர்கள் மத்தியில் இருக்கும்போது அதை எப்படி அவங்க ஒரு தீட்டான மாதம், அது ஆகாத மாதம் அப்படின்னு ஒதுக்கி வைப்பாங்க? ஏன் அந்த சமயத்தில் திருமணங்கள் நடக்கிறதில்ல, அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதுக்கான பதிலை ஒரு சிலர் தான் கை கட்டுவாங்க. குறிப்பாக ஆரியர்கள் தான், அவங்க வந்ததுக்கப்புறமா தான் இதெல்லாம் மாறுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டும்தான் காரணமானு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா ஆடி மாதத்தில் திருமணத்தை தள்ளி வைப்பது என்பது தமிழர்களுடைய பழக்கமாகவே இருந்திருக்கு. யாரோ சொல்லி அவங்க அதை செய்யலை, ரொம்ப காலமாக அது அவங்களுடைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அது ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து இந்த ஆடி மாதம் அன்னைக்கு புதுமண தம்பதிகளை பிரித்து வைக்கக்கூடிய வழக்கம்லாம் இருக்குல்ல, அந்த வழக்கமும் இதோட சம்மந்தப்பட்ட ஒன்று தான். அதாவது ஆடி மாதத்தில் திருமணம் நடந்தாலோ இல்லை ஆடிக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி திருமணங்கிறது நடந்திருந்தாலோ, அதனால் அந்த ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகளில் கருவுற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த கருவுற்ற குழந்தை அப்படிங்கிறது சரியாக சம்மர் டைமில் பிறக்கும். அப்படி சித்திரை மாதத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா தாய்க்கும் சேய்க்கும் சூடுனால பல உடல் உபாதைகள் வரலாம். அதனால தான் அந்த மந்த்தை கால்குலேட் பண்ணி ஆடி மாதத்தில் வந்து தள்ளி வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது வந்திருக்கும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் பிரிக்கிறதெல்லாம் கூட இதனால தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஓரளவுக்கு அக்செப்டபுளாக இருந்தாலும் இதுதான் காரணமாக இருந்திருக்குமா அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. இன்னொரு காரணம்ங்கிறது என்ன, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நாம் விவசாயம் சார்ந்த ஒரு சமூகமாக தான் இருந்தோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே அந்த ஆடி மாதத்தில் அதிகமாக விவசாயம் சார்ந்த தொழிலில் இருந்திருப்பாங்க. இதில் ரெண்டு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருது. ஒன்று, கையில் இருந்த எல்லா காசையுமே விவசாயத்திற்கான முதலீடுக்காக போட்டிருப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கு காசு இருக்காது. அந்த சமயத்தில் திருமணம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணால் திருமணம் நடத்துகிற வீட்டுக்குமே காசு இருக்காது, அந்த திருமணத்துக்கு வந்து பரிசுகள் தர்றதுக்கு மொய் வைக்கிறதுக்கும் மற்றவங்கக்கிட்டேயும் காசு இருக்காது. அப்படிங்கிறதுனால அதை தவிர்த்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு சமூகமாக, கூட்டு சமூகமாக வாழ்ந்திருக்கோம். ஒரு திருமணம் நடந்துச்சு அப்படின்னா ஊரே சேர்ந்து அந்த திருமணத்தை நடத்துவாங்க. இன்றைக்கும் பல கிராமங்களில் இது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எல்லாருமே விவசாயம் சார்ந்த வேலைகளில் வந்து பிஸியாக இருக்காங்க அப்படின்னா, ஒரு திருமணம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த திருமணத்தில் வேலை செய்கிறதுக்கு யார் வருவா? யாருமே வரமாட்டாங்க. எல்லாரும் ஒன்று கூடி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த திருமணம்ங்கிறது இருக்காது. அப்படிங்கிறதுனாலையும் ஆடி மாதத்தில் திருமணங்கிறத செய்யாமல் அதை தள்ளி வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இப்படி நம்மளுடைய தேவைக்காக நம்ம ஆடி மாதத்தில் திருமணம் மாதிரியான நிகழ்வுகளை நடத்தாமல் தள்ளி வைக்கிறதுங்கிறது அதுக்கப்புறமா ஒரு சடங்காக மாறுது, அது ஒரு மூட நம்பிக்கையாகவே மாறுது. ஆடி மாதங்கிறது ஆகாத மாதம், எந்த ஒரு நல்ல காரியமும் அந்த சமயத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு மாற்றப்படுது. இந்த ஆடி மாதங்கிறது ஆகாத மாதமாக மாறினதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமுங்கிறது இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, அது நம்மளுடைய ஹெல்த் சம்பந்தமான காரணம். ஒரு காலகட்டத்தில் அம்மை மாதிரியான தீவிரமான கொள்ளை நோய்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பரவ ஆரம்பிச்சது. அந்த கொள்ளை நோய்களை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து மதத்தின் அடிப்படையில் வந்து உருவாக்க ஆரம்பித்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஏன்னா அப்போ வந்து பெரிய அளவுக்கு நமக்கு வந்து மெடிக்கல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதான் இல்லை. நமக்கு தெரிந்த மருந்துகள் அடிப்படையில், நமக்கு தெரிந்த வழிமுறைகளில் கொள்ளை நோயை தடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து நம்ம இருந்திருக்கோம். அந்த கொள்ளை நோய்ங்கிறது ஆடி மாதம் தான் அதிகமாக வந்து பரவி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம்ங்கிறது காற்று. ஆடி மாதத்துலேயும் அதுக்கு முந்தின காலங்கள்லையும் அதிகமான காற்றுங்கிறது அடிக்கும் தமிழக பகுதிகளில். அப்படி அதிகமான காற்று அடிக்கக்கூடிய சமயங்களில் கொள்ளை நோய் அப்படிங்கிறது ஈஸியாக மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஊருக்கே அந்த நோய் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. இந்த நோய் பரவுதுங்கிற காரணத்தின் அடிப்படையில் தான் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறக்கூடிய வழக்கம், அம்மனை கும்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சது. மெடிக்கல் ஃபீல்டில் இப்போ இருக்கிற மாதிரியான பெரிய டெவலப்மெண்ட்ஸ்லாம் இல்லாத காலகட்டத்தில் நமக்கு தெரிந்த வைத்திய முறைகளில், நமக்கு அறிந்த வழிமுறைகளில் நோய்களை வந்து தடுக்கிறதுக்கான, நோய் பரவலை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்மளுடைய முன்னோர்கள் எடுத்திருக்காங்க. நீங்கள் அம்மன் திருவிழாக்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், வேப்ப இலை இதெல்லாம் போட்டு தண்ணியில் கரைச்சி ஊர் முழுக்க வந்து ஊற்றுவாங்க. அது வந்து எதுக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆன்டிபயாட்டிக்கை ஊர் முழுக்க வந்து பரப்பணும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி அதிகமாக காற்று அடிக்கக்கூடிய சமயத்தில் இப்படி தண்ணி தெளிக்கிறது ஓரளவுக்கு அந்த காற்றின் மூலமாக நோய் பரவுவதில் தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இதை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் சாமி கும்பிட வச்சு வேண்டுதல் பண்ணவங்களுக்கு அதே தண்ணியில் வந்து ஊற்றுவாங்க. ஸோ ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஆன்டிபயாட்டிக்கை வந்து எப்படியாவது போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழிமுறையை அதில் பின்பற்றிருக்காங்க. அடுத்து இன்னொரு மேட்ரு என்ன செய்வாங்க என்னென்னா கூழ் ஊற்றுறது. இந்த கூழ் ஏன் ஊற்றுறாங்க? கேழ்வரகு கூழை தான் அதிகமாக அம்மன் கோயில்களில் வந்து ஊற்றுவாங்க. இந்த கேழ்வரகு அப்படிங்கிறது நல்ல சத்து கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இது நல்ல பண வசதி படைத்தவர்களால் மட்டுமே அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. மற்றவங்களுக்கு எப்போவாவது தான் அது கிடைக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அதனால் எல்லாருக்கும் அந்த சத்துங்கிறது போய் சேரணும். அதிகமாக சத்து இருந்தால் தான் அவனுக்கு நோய் எதிர்ப்புங்கிறது இருக்கும். நோய் வந்தால் கூட அவனால் சமாளிக்க முடியும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ அம்மனை வேண்டிக்கிட்டு கூழ் ஊற்றுறதுக்கான செலவை பார்த்துக்கிட்டீங்கன்னா உன் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பணம் படைச்சவங்க கிட்ட சொல்கிறாங்க. அவனும் வேண்டிக்கிட்டு கூழ் ஊற்றுறான். அந்த கூழை ஊரில் இருக்கிற எல்லாருமே வாங்கி குடிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் சத்தும் கிடைக்கிது, அவனுக்கும் ஒரு மன திருப்திங்கிறது வருது. ஸோ ஊரும் பாதுகாப்பாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷனு.
நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கி முடிஞ்ச அளவுக்கு நோய் தொற்று ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஊரை காப்பாற்றுறதுக்காக அம்மன் வழிபாடுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி ஊரே அலற மாதிரி ஸ்பீக்கரை போட்டு கொண்டுக்கிட்டு இருக்காங்க இதை வச்சு. ஸோ இந்த காரணங்களால தான் ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆகாத மாதமாக இருக்குது. ஆனால் இப்படி ஆகாத மாதத்தில் எப்படிப்பா தள்ளுபடி வந்துச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ தள்ளுபடி வந்ததுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்ததால் கையில் இருந்த காசெல்லாம் செலவாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ஆடி மாதத்தில் துணிகள் வாங்குறதுங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் ஆடி மாதம் முடித்ததுக்கப்புறமா அடுத்தடுத்து பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும். தீபாவளி வரும், அதுக்கப்புறமா பொங்கலுங்கிறது வரும், புது வருடங்கிறது பிறக்கும். இப்படி வரிசையாக பண்டிகைகள் இருக்குது. ஆனால் ஆடி மாதத்துலேயே அவங்கள வாங்க வைக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில கடைக்காரங்க, துணி கடைக்காரங்க முக்கியமாக ஏற்கனவே இருந்த பழைய ஸ்டாக்கெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஆடி சேல் அப்படின்னு கொண்டு வராங்க. கம்மியாக காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க, எனக்கு முதல் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, பாதி காசுக்கு வருது, இது போதுமே, திருவிழாவுக்கு போட்ட மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி மக்களும் அதை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் இந்த ஆடி சேல் அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்படி ட்ரெஸ்ஸுக்கு தொடங்குற இந்த ஆடி சேலுங்கிறது இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்துருச்சு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினுக்கு கூட ஆடி சேல்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இது முழுக்க முழுக்க ஒரு வியாபார தந்திரம் தானே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இப்படி ஆடி அப்படிங்கிறது நமக்கு ரெண்டு சைடு இருக்கிற காயின் மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் நல்லதாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் நோய்களை கொண்டு வர மாதிரியான மாதமாக இருந்ததால் நாம் அதை பார்த்து பயந்துருக்கோம். அதனால் அதை தள்ளி வைக்கிறதுக்கான முயற்சியில் இருந்திருக்கோம். அது அப்படியே ஒரு பழக்கமாகவே மாறிடுச்சு, அவ்வளோதான். அப்படி பழக்கமானதை சுற்றி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அதை சுற்றி புராண கதையெல்லாம் உருவாக்கிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் பிக்யூ ப்ளஸ் ஆடி மாதத்துடைய ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிறது இவ்வளோ தான். சூப்பராக இருந்ததுன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அனலிட்டிக்ஸ் எடுத்து பார்த்தா பாதிக்கு பாதி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆடி தள்ளுபடியில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஒழுங்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.